வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் GREEN APPLE channel. இன்றைக்கி GREEN APPLE சேனலில் நாம் பார்க்க போகிற டாபிக் வந்து சுட்டெழுத்துக்கள். tamil illakkanam ஒவ்வொரு டாபிக் வைஸாக பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சுட்டெழுத்துக்கள்ங்கிற டாபிக் வந்து ரொம்ப ஈஸியான டாபிக், அதே நேரத்தில் ரொம்ப இம்பார்ட்டண்டான டாப்பிக்கும் கூட. முதல்ல இதில் சுட்டெழுத்துக்கள்னால் என்னங்கிறத பார்ப்போம். அதாவது ஒரு விஷயத்தை சுட்டி காட்ட பயன்படுத்துகிற சொல்லோட முதல் எழுத்து தான் சுட்டெழுத்து. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்த வேலையை செஞ்சது யார் அப்படின்னு கேட்டால் அவன் அப்படின்னு குறிப்பிடுறோம். அதாவது அவங்க பேரை சொல்லாமல் அவன் அப்படின்னு சொல்லும்போது அந்த சொல்லோட முதல் எழுத்து தான் சுட்டெழுத்து. அவன்கிற சொல்லில் முதல் எழுத்து அ, அப்போ அ ஒரு சுட்டெழுத்து. அதே மாதிரி இவள் அப்படின்னு குறிப்பிட்டோம்னா ஈங்கிற எழுத்து சுட்டெழுத்து. இதே மாதிரி தமிழில் மொத்தம் எத்தனை சுட்டெழுத்துக்கள் இருக்குன்னா மூணே மூணு சுட்டெழுத்துக்கள் தான் இருக்குது. அது என்னென்ன எழுத்துக்கள் அப்படின்னா அ, இ, உ. இந்த மூணு எழுத்துக்களும் தான் தமிழில் சுட்டெழுத்துக்கள். ஆங்கிற சுட்டெழுத்துக்கு சில எக்ஸாம்பிள்ஸ் பார்ப்போம். அப்பையன், அது, அந்த, அவர், அவள், இது போன்ற நிறைய எக்ஸாம்பிள் சொல்லிக்கிட்டே போகலாம். அதே மாதிரி ஈங்கிற சுட்டெழுத்துக்கு எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தோம்னா இப்பையன், இது, இந்த, இவர், இவள், இதே மாதிரி இதுலேயும் நிறையா இருக்கும். ஆனால் நம்ம மூணாவதாக ஒரு சுட்டெழுத்து பார்த்தோம் இல்லையா, ஊங்கிற சுட்டெழுத்து. அதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் நீங்கள் யோசித்து பார்த்தாலும் நம்மளுக்கு எதுவுமே தெரியாது. ஏன்னா தற்போது அது பயன்பாட்டிலேயே இல்லை ஊங்கிற சுட்டெழுத்து. ஆனால் பழங்காலத்தில் வந்து ஊங்கிற சுட்டெழுத்து பயன்பாட்டில் இருந்திருக்கு, செய்யுள்கள்லையும் இருக்குது. தற்போது அது பயன்பாட்டில் இல்லாததுனால நம்மளுக்கு அதோட என்னென்ன வார்த்தை, அதை எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிறது தெரியாது. இதை இப்படி கூட கேட்கலாம், தற்போது பயன்பாட்டில் இல்லாத சுட்டெழுத்து எதுன்னு கேட்டால் ஊ. ஊங்கிற சுட்டெழுத்தை எப்படியெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். உதுகான் அப்படின்னா சற்று தொலைவில் பார் அப்படின்னு அர்த்தம். உப்பக்கம் அப்படின்னா முதுகு பக்கம். உம்பர் அப்படின்னா மேலே அப்படிங்கிறது தான் அதோட மீனிங். இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. இவ்வளோ தான் சுட்டெழுத்துக்கள் பற்றி. இதில் இதில் எப்படியெல்லாம் கொஷின்ஸ் கேட்கலாம் அப்படின்னா, சுட்டெழுத்துக்கள் எத்தனை இருக்குன்னா மூணு சுட்டெழுத்துக்கள் இருக்குது, அ, இ, உ. இதை எப்படி கேட்கலான்னா பொருந்தாத எழுத்தை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுக்கலாம். கொடுத்துட்டு அ, இ, உ, ஓ அப்படின்னு கொடுக்கலாம். நம்மளுக்கு பார்க்கும்போது நாலுமே உயிரெழுத்தாக தான் இருக்கும். அதில் எது வந்து நம்மளுக்கு வந்துட்டு வித்தியாசமான ஒன்று அப்படின்னு பார்க்க போனால் ஓ, ஏன்னா அது சுட்டெழுத்து கிடையாது. இந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்கலாம். இன்னொன்று வந்துட்டு உதுகான் அப்படிங்கிற சொல் கொடுத்து அதோட பொருள் கேட்கலாம். உப்பக்கம் அப்படிங்கிற பொருள், உம்பர் அதோட பொருள், அந்த மாதிரியும் கேட்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன டாப்பிக்லையும் நம்ம அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணணும்.
காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ கஷ்டமான டாப்பிக்கில் கான்சன்ட்ரேட் பண்ணுறோமோ அதே அளவுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்க டாபிக்ஸ்லையும் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணணும். ஏன்னா எந்த அளவுக்கு நம்ம கஷ்டமான டாப்பிக்கில் தப்பு பண் தப்பு பண்ணுறோமோ அதே அளவுக்கு சிம்பிளான டாபிக்ஸ்லேயும் நம்ம அதிக அளவு தப்பு பண்ணுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு பல வீடியோஸும் tnpsc மேக்ஸ் ட்ரிக்ஸ் அப்புறம் மெமரி ஷார்ட்கட்ஸ் அதெல்லாம் சொல்லித்தரேன். நன்றி.